ஒரு நல்ல வெயில் நாள்ல ஒரு முயல் சுத்தி நின்னுக்கிட்டு இருந்த மிருகங்க முன்னாடி தன்னை யாரும் ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்க முடியாதுன்னு ரொம்ப பெருமையா கத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆமை மெதுவா முன்னாடி வந்து முயலோட பந்தயம் வைக்கிறேன்னு சொல்லுச்சு. முயல் சிரிச்சு ஆமை ரொம்ப மெதுவா போறத கிண்டல் பண்ணுச்சு. ஆனா ஆமை அமைதியா தலைய ஆட்டுச்சு. ரெண்டு பேரும் பந்தயத்துக்கு ஒரு வழி முடிவு பண்ணாங்க. மத்த மிருகங்க எல்லாம் ஓரமா நின்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. பந்தயம் ஆரம்பிச்சதும் முயல் வேகமா ஓடி ஆமைய ரொம்ப தூரம் பின்னால விட்டிருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் முயல் ஜெயிக்கிறது உறுதுன்னு நினைச்சு ஒரு பெரிய மரத்துக்கு கீழ நின்னு தூங்கிச்சு. ஆமை நிக்காம அவசரப்படாம முன்னாடி இருந்த ஜெயிக்கிற கோடையே பாத்துக்கிட்டு நடந்துகிட்டே இருந்துச்சு. முயல் முழிச்சு ஓடுனப்போ மிருகங்க கைத்தட்ட ஆமை பந்தயத்தை முடிக்கிறத பாத்துச்சு. வேகமாவும் கவனக்குறைவாவும் இருக்கிறத விட நிதானமாவும் கவனமாவும் இருக்கிறது தான் முக்கியம்.